அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்க அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமா இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா இருப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் நல்லதை தாங்க இவங்க நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றால் போல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. சனி பகவானோட தாக்கத்தால மீனம் ராசிக்காரங்க மனக்குழப்பத்துல இருக்காங்க. முன்பிருந்த மாதிரி வேலை பணவரவு இப்ப இல்லைங்க. திருமணமான தம்பதிக்குள்ள வாக்குவாதங்கள் ஏற்படலாம். குடும்பத்துல மூன்றாம் நபர்களால பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெற்றிருக்கிறதுனால குடும்ப விஷயங்கள்ல நல்ல பலன் கிடைக்க அமைதியை கடைபிடிக்க வேண்டுங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கணும். ஏன்னா அவசர முடிவுகள் வாழ்க்கைய புரட்டி போற்றலாம். கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்க்க மூன்றாம் நபர்களை உள்ள நீங்க அனுமதிக்க கூடாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் கணவன் மனைவி உட்கார்ந்து சுமூகமா பேசி நல்ல முடிவை எடுக்கணுங்க. மீனம் ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இருவரும் இந்த குணம் இருக்கணும். தனஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் உச்ச பலம் பெற்றிருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக புதிய சிந்தனை வரும்.
கலைத்துறையில அதிக ஆர்வம் இருக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு தனி திறமைக்கான வெளிப்பாடு இருக்கும். மீனம் ராசிக்காரங்க பேசும் மற்றும் பழகும் நபர்கள் கிட்ட கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு மற்றவர்களை நம்புறதுனால ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் சந்திக்கிறீங்க. நல்லதை யாருக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தெரியாம பொறாமை கொண்டவர்களிடம் சொல்லி கெட்ட பெயர் வாங்குறீங்க. அதனால யாரையும் முழுமையா நம்பி நேரத்தை நீங்க வீணடிக்க கூடாதுங்க. எந்த வேலையை எடுத்தாலும் ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். மனசுல ஏற்படும் குழப்பங்களே இதற்கான காரணமா இருக்கு. மனம் ஃப்ரெஷ்ஷா ஸ்ட்ராங்கா நம்பிக்கையோட இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கவலை, கஷ்டம், மன அழுத்தத்துல இருந்தா வாழ்க்கை இருண்ட பக்கமா இருக்கும். சுயஜாதகப்படி தசாபுத்தி சரியில்லாததால தடுமாற்றங்கள், கவலைகள், சோதனைகள், வேதனைகள் இருக்கலாம். எதை தொட்டாலும் ஃபெயிலியர் அப்படிங்கிற நிலை இருக்கலாம். நல்லதை நோக்கி நம்பிக்கையோட பயணிக்கணும். கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் முக்கியம். வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அதிக லெவல்ல நடக்க போகுது. குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்ற போறீங்க. குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகள் வரப்போகுது. மற்றவர்களுடைய தேவையற்ற பேச்சுக்களுக்கு மனசுல இடம் தராதீங்க. வருமானம் மற்றும் பொருளாதாரத்துல முன்னேற பணிவும் அடக்கமும் தேவை. அகங்காரமும் திமிரும் ஆபத்தானதுங்க. அமைதி, அன்பு, அனுசரணை உங்க வாழ்க்கைக்கு அவசியமா இருக்கு. ஆன்மீகத்தின் மீது உங்களோட நாட்டம் அதிகரிக்க போகுது. கோயிலுக்கு போய் அமைதியாக உட்கார எண்ணம் அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நல்ல நேரமோ கெட்ட நேரமோ அலட்சியம் உங்களுடைய இரண்டாவது எதிரியாயிருக்கு. அவசரப்பட்டு ஒருத்தர் மீது நம்பிக்கை வைக்கிறது முதல் எதிரி. வாழ்க்கை முழுவதும் இந்த விஷயங்கள்ல கவனமா நீங்க இருக்கணும். மனம் தெளிவா ஸ்ட்ராங்கா இருந்தா எல்லாவற்றையும் கண் கூட உங்களால பார்க்க முடியும். கிரக நிலைப்படி சனி பகவானுடைய தாக்கத்தால தடுமாற்றம் ஏற்படும். முருகன் மற்றும் விநாயகர் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான் வழிபாடு நீங்க தவற விடக்கூடாது. நீதி தவறாம நடந்து கொள்ளணும். கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிந்த உதவியை செய்யுங்க. நல்லதை விதித்தால் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
ராசி மண்டலத்துல நம்முடைய மீனம் ராசி பன்னெண்டாவது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது, நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப் போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. உங்களால மன அமைதி கிடைக்குங்க.
உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.